தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின்முறை நாடார் சரசுவதி கல்வியியல் கல்லூரியில் ஆசிரியர் தினவிழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின்முறை மற்றும் அனைத்து நாடார் சரசுவதி கல்வி நிறுவனங்கள் தலைவர் ராஜமோகன் தலைமை தாங்கினார். உறவின்முறை உப தலைவர் கணேஷ், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் பழனியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நாடார் சரசுவதி கல்வியியல் கல்லூரி செயலாளர் குணசேகரன் வரவேற்றார். கல்வியியல் கல்லூரி இரண்டாம் ஆண்டு ஆசிரிய மாணவி வினோதா சிறப்பு விருந்தினர் அவர்களை அறிமுகம் செய்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக கவிஞர் டி வாக்கிங் கலந்து கொண்டு ஆசிரியர் தின விழா உரை வழங்கினார். அப்பொழுது அவர் கூறியதாவது.
சாத்தியமானது. வந்தவன் கையிலும் வாள் இருந்தது, நம்மவன் கையிலும் வாள் இருந்தது. ஆனால் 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 இந்த பாரத தேசம் வெள்ளையரின் அவருடைய தேசிய கொடியை இந்த மண்ணில் ஏற்றினானே, அவனது பலத்தால் அல்ல, நமது பலவீனத்தால். ஆங்கிலம் இருக்காது. அறிஞர் அண்ணாவிற்கு அதிசயமானவனை பார்க்கிறேன். கவிப்பேரரசு வைரமுத்து முதன் முதலில் பேச்சை கேட்டது. நல்ல நாலேஜ் வந்துருச்சு. தாய்ப்பால் குடித்து தாய்ப்பால் குடித்து தாய்ப்பால் குடித்து தாகம் தீராத காரணத்தினால் தமிழ் பால் குடித்து தமிழ் பால் குடித்த தரணி போற்றும் தங்க கவிஞன். தமிழை எப்படி பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா, கேட்கும் மொழியிலெல்லாம் நந்தலாலா, இந்த கீதம் இசைக்குதடா நந்தலாலா, தேய்க்குள் விரலை வைத்தால் நந்தலாலா, என்னை தீண்டும் என்பது தோன்றுதடா நந்தலாலா. நிறுத்தியா நிறுத்தியா நிறுத்தி. பாரதியார் கொண்டு வரணுமா? சிலப்பதிகாரத்தை ஒளி சொல்லணுமா? காட்டி சிறையிலே நந்தலாலா என்ற கரிய நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லுங்க மிஸ்டர். மக்கள் ஆர்வம் காத்திருக்கிறீங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. A leaves letters ancient law leaves and laws the entire world. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூ. அதான் எடுப்பதும் கெட்டார்க்கு சார்பாய் பட்டாங்க, எடுப்பதும் எல்லாம்.